ஒன்றாக இணைந்து புரட்சித் தமிழர் எடப்பாடியாருக்கு வெற்றியை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர்கள் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்தார். திருப்பூர் மாவட்ட வளையங்காடு பகுதியில் அதிமுக தெருமுனை பிரச்சாரம் மாநகர மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அட்லஸ் லோகநாதன் மற்றும் பகுதி செயலாளர்கள் கண்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகரான பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி சிறப்பான முறையில் வலுவான கூட்டணி அமைத்துள்ளார். இந்த கூட்டணி சிறப்பான முறையில் செயல்பட்டு நாம் அனைவருக்கும் ஒன்றாக இணைந்து புரட்சித் தமிழர் எடப்பாடியாருக்கு வெற்றியை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
முதல் முதல் ஷிப்ட் வேலை முடிந்து அடுத்த ஷிப்டுக்கு இரவுல வேலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தாய்மார்கள், வேலைக்கு வருகிற தொழிலாளர்கள் எல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கே வேலைக்கு வந்துவிட்டு வீட்டுக்கு போய் சேர முடியுமா என்கிற நிலைமை, எங்கே கழுத்தறுப்பது, காதறுப்பது, மூக்கறுப்பது என்று கொடூரமான கொலைகள் திருப்பூர் மாவட்டத்திலே வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லை இரு நடக்கிறது என்றாலும் திருப்பூர் மாவட்டத்திலே அளவு கடந்து கொலை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சேமலை கொண்டன் பாளையத்திலே மூன்று கொலைகள் நடந்து இன்று வரையிலே ஆறு மாதமாக போகிறது. ஆறு மாதம் இருக்குமா? ஆறு மாதமா இதுவரையில அந்த கொலைக்கான எந்த ஒரு முகாந்திரத்தையும் கண்டுபிடிக்க முடியாத போலீஸாக அல்லது வலிமையும் திறமையும் உள்ள தமிழக போலீஸை செயல்பட செயல்பட விடாமல் தடுக்கிற விடிய அரசா என்பது தெரியவில்லை. ஆனால் மூன்று கொலைகள், தாய், தகப்பன், மகன் மூன்று பேரும் கொடூரமான முறையிலே தாக்கப்பட்டு அச்சம் இருக்குமா இருக்காதா? அது விவசாய தோட்டத்திலே இருக்கிற ஒரு ஓய்வு பெற்ற விவசாயி உறங்கிக் கொண்டிருந்தவர்களை கண்ணை நோண்டி காதை
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.